ரோமர் 4:17. இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஜார்ஜ் முல்லர் என்னும் தேவ ஊழியர் அநேக ஆதரவற்ற பிள்ளைகளுக்கென்று இல்லம் ஒன்றை வைத்து நடத்தி வந்தார். அவர்களின் அன்றாட தேவைகளுக்காக தேவனாகிய கர்த்தரை சார்ந்தே அந்த பிள்ளைகளை போஷித்து வந்தார். ஒரு நாள் காலை உணவிற்கான நேரம் வந்தபோது உணவு ஏதுமில்லை, கையில் பணமும் இல்லை. ஆனாலும் எல்லாரையும் உட்காரச் செய்து தலைகளை தாழ்த்தி, எங்கள் தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுக்க இருக்கும் உணவிற்காக நன்றி என்று ஜெபித்தார்கள். ஆமேன் என்று சொல்லி முடிப்பதற்குள் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. அங்கு ரொட்டிகளை செய்பவர் நின்றிருந்தார். அவர்களுக்கு புதியதாக செய்த ரொட்டிகளை கொண்டு வந்து கொடுத்தார். இன்று நாமும் கூட இல்லாமையின் வழியாக சென்று கொண்டிருக்கலாம். அதற்காக கலங்க வேண்டாம். நம்முடைய தேவன் வெறுமையாய் இருந்த பூமியில் எல்லாவற்றையும் வார்த்தையினால் உண்டாக்கினவர். அதே போல பிள்ளை இல்லாமல் இருந்த ஆபிரகாம் சாராளை ஜாதிகளுக்கு தகப்பன் தாய் என்று அழைக்க வைத்தார். இன்று நாமும் கூட சந்தோஷமில்லை, சமாதானமில்லை, பணமில்லை என்றெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருப்போமானால் இன்றைக்கே ஒரு உறுதியான முடிவெடுப்போம். எல்லாவற்றையும் தேவன் தரவல்லவர் என்று அவரை விசுவாசிப்போம். நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் நிச்சயம் கனப்படுத்தி தேவையான அனைத்தையும் அருளுவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.